வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகளில் நீங்கள் தேடுகின்ற அரசியல் சார்ந்த களங்கள், அரசியல் சார்ந்த கருத்துகள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கும். தற்பொழுது இலங்கையில் நடந்து கொண்டிருப்பது உள்ளாட்சி தேர்தலை மையப்படுத்திய அரசியல் களம். இந்த உள்ளாட்சி தேர்தலை மையப்படுத்திய அரசியல் களத்தில் தங்களுடைய அடையாளத்தை தமிழ் மண்ணில் பதிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடம் அதற்கான தெளிவான ஒரு காய் நகர்த்தலை எடுத்திருக்கிறது என்பதைத்தான் இந்த வேட்பு மனு நிராகரிப்பு என்கின்ற விடயத்தில் பார்க்க முடிகின்றது. பெரும்பாலானவர்கள் அது சார்ந்த ஒரு எதிர்ப்பை தான் பதிவிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இதற்கு அனுரா ஆட்சியை சார்ந்தவர்கள் எந்தவிதமான எதிர்வினையும் ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்றார்கள். திட்டமிட்டு யார் யார் வெற்றி பெறுவதற்கான களத்தை அமைத்து விடுவார்களோ அவர்கள் அத்தனை பேருமே புறந்தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் இப்பொழுது பெரும்பாலான செய்திகள் பேசப்படுகின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு ரகசியமான நகர்வை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக இன்றைய ஆட்சியாளர்கள் தனக்கு எதிரான ஒரு களத்தை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் நாம் எதிர்ப்பை பதிவிட வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுகின்றோம். அந்த எதிர்ப்பை பதிவு செய்கின்ற அந்த நேரத்தில் நம்மளுடைய பலன் பலம் என்ன என்பதை அறிந்து பதிவு செய்ய வேண்டும். எனவே அதற்கான ஒரு கட்டமைப்பை நாம் ரகசியமாக உருவாக்க வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கே அனுரா ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு களத்தை கட்டமைக்க ஆரம்பித்திருக்கின்றார். அதற்கான உருவாக்கங்கள் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது என்கின்ற விடயங்கள் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதுபோல சில வெளிநாட்டு சக்திகள் இதற்கு அனுசரணையாக இருந்து ரணில் விக்ரமசிங்கேவிற்கு ஆதரவு அளிப்பதற்கான ஒரு களத்தையும் எடுத்திருக்கிறது என்பதையும் நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஒருபுறம் ஆசிரியர்களுடைய போராட்டம், இன்னொரு புறம் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியை சந்தித்து விடுமோ என்கின்ற பயம், ஒருபுறம் எரிவாயு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற கேள்விக்கணைகள் போன்ற பல நெருக்கடிகள் இப்பொழுது அனுரா ஆட்சியாளர்களை திக்கு முக்காட செய்து கொண்டிருக்கின்றது. அதுபோல ஆங்கங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருட்டு, போதையின் செயல்பாடுகள் என அடுக்கடுக்காக பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. தற்பொழுது கூட தமிழர் பகுதியில் ஒரு இடத்தில் சுமார் எண்பத்தி ஐந்து கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் ஒரு செய்தி வருகின்றன. அரசு அதிகாரிகள் அல்லது காவல்துறையை சார்ந்தவர்கள் குற்றவாளிகளை கைது செய்து அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுத்து எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், இந்த போதைப் பொருட்கள் இலங்கை வழியாக கேரளாவுக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஐயப்பாடுகளும் எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமான ஒரு குழப்ப நிலையில் இலங்கை கட்டியமைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் மீன்பிடி விடயங்களை மையப்படுத்தி தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் பிரச்சனைகள் உருவாகக்கூடிய ஒரு களத்தும் களத்தை அரசியல் கொண்டு வந்திருக்கின்றது. இந்திய நாடாளுமன்றத்தில் பேசிய வைகோ அவர்கள், எங்களுடைய தமிழ் மீனவர்கள் சுமார் எண்ணூற்றி நாற்பது பேர் மரணத்தை தழுவியிருக்கின்றார்கள் இலங்கை கடற்படையால் சுடப்பட்டு. இதுவரை எந்த ஆட்சியாளர்களும் அதற்கான தீர்வை கொண்டு வரவில்லை. தமிழன் என்கின்ற காரணத்தினால் இந்த இழிவு நிலையா? இதே குஜராத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் தமிழ் மீனவர்களுக்கு மட்டும் தொடர்ச்சியாக இதுபோன்ற நிலைமைகள் ஏற்படுகிறது என்று அவர் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கின்றார். தமிழ் தமிழ்நாட்டை சார்ந்த மீனவர்கள் மீன்பிடி விடயங்களில் அவர்களுக்கு பெரும் சிக்கல் இருக்கிறது என்கின்ற விடயங்கள் ஒரு பேசுபடு பொருளாக இப்பொழுது உருமாறி அவைகளும் ஒரு பரபரப்பு களத்தை எட்டியிருக்கின்றன. இந்த சூழலில்தான் தமிழக அரசியல் களத்தில் திடீர் புயலாக கிளம்பியிருக்கின்றார் வேல்முருகன் அவர்கள். வேல்முருகன் அவர்கள் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி பயணிக்கக்கூடிய ஒரு தலைவர்களில் முதன்மையானவர். ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் ஒரு ஒன்றை வருடத்திற்கு முன்பு தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்கின்ற செய்தியை சொல்ல விளைந்த பொழுது அதற்கு யார் யாரை அழைத்து இந்த விடயத்தை வெளியே சொல்லலாம் என்கின்ற நிலையை எடுத்த பொழுது வேல்முருகன் அவர்களுக்கு ஒரு முதன்மையான களத்தை அவர் கொடுத்திருந்தார் என்பது பதிவு. அப்படி என்றால் வேல்முருகன் அவர்கள் தமிழ் தேசியத்தை மையப்படுத்திய களத்திலே எவ்வளவு தீவிரமான ஒரு செயல்பாடு உடையவர் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது வேல்முருகன் அவர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய சலசலப்பு நாடு அதாவது சட்டமன்றத்தில் இரண்டு பிரச்சனைகளை மையப்படுத்தி பேசுவதற்கான ஒரு களத்திற்காக நேரம் ஒதுக்கி கேட்கின்றார் வேல்முருகன் அவர்கள். ஆனால் அவருக்கு நேரம் கொடுக்கப்படவில்லை. நேரம் கேட்டு அவர் முயற்சிக்கின்றார். அப்படி முயற்சிக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சேகர்பாபு, அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஒருமையில் வேல்முருகன் அவர்களை வசைபாடி விட்டதாக வேல்முருகன் அவர்கள் குற்றம் சுமத்துகிறார். எனவே சட்டமன்றத்தில் இந்த மோதல் கட்டி அமைக்கப்படுகிறது.
மறு முதல்வர் அவர்கள் மிக வருத்தத்தோடு பதிவு செய்கின்றார். வேல்முருகன் அவர்களுடைய செயல்பாடு கண்டிக்க சபாநாயகர் இதற்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் குறிப்பிடக்கூடிய ஒரு நிலைமையாக மாறுகிறது. எனவே தொடர்ச்சியாக வேல்முருகன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் செயல்படுவாரா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வேல்முருகன் அவர்கள் இப்பொழுது ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அவர்கள் என்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் வைத்துக் கொள்ளட்டும், இல்லை என்றால் நான் வெளியேற தயாராக இருக்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த கூட்டணியில் ஒரு முடிவு எழுதக்கூடிய நிலையை வேல்முருகன் அவர்கள் எடுத்து விட்டார் என்பது நாம் உணர வேண்டியது. வேல்முருகன் அவர்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் வட மாநிலங்களில் வாக்கு வங்கி பெரிதாக சரிந்துவிடும் என்கின்ற அச்சம் திமுகவுக்கு இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் அவர்கள் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செவிவழி செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது வேல்முருகன் அவர்களை மையப்படுத்திய களம். வேல்முருகன் அவர்களை இப்பொழுது ஒரு பெரிய அடையாளமாக பார்க்க தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள் திரும்ப தொடங்கி இருக்கின்றார்கள். அதற்கு இரண்டு கருத்துகள் இருக்கின்றது. ஒன்று, சீமான் அவர்கள் மீது வந்த கடுமையான விமர்சனங்கள். அதாவது சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வைத்த விமர்சனங்கள், தற்பொழுது கூட விஜயலட்சுமி அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்துவதாகத்தான் இருக்கின்றது. அவர் சீமான் அவர்களையும் சாட்டை துரைமுருகன் அவர்களையும் மிக கேவலமாக பேசியிருக்கக்கூடிய காணொலி அது. எனவே சீமான் அவர்கள் சார்ந்த விடயத்தில் சில சறுக்கல்கள் ஏற்பட்ட அந்த சூழலில் நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்து வெளியேறிய மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் தங்களுடைய அடுத்த நிலைப்பாடு என்ன என்று சிந்திக்கின்ற பொழுது அவர்கள் வேல்முருகன் அவர்களுடைய கட்சியை தேடி இணைவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார்கள். அப்படி எடுத்ததின் பின் விளைவாக இப்பொழுது வேல்முருகன் அவர்களுடைய அந்த கட்சிக்கு தமிழ் தேசிய கட்சி என்கின்ற அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டே வருகின்றது. இந்த சூழலில் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய உதயகுமார் அவர்கள் இப்பொழுது வேல்முருகன் கட்சியில் இணைந்திருக்கிறார் என்கின்ற செய்தியும் இங்கு நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. வேல்முருகன் அவர்கள் இப்பொழுது தமிழ் தேசியத்தை மையப்படுத்திய களத்திற்கு ஒரு வலுவான தளத்தை உருவாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் சீமான் அவர்களுக்கு இணையான ஒரு தலைவராக வேல்முருகன் என்கின்ற அடையாளங்கள் மாற்றப்பட்டு தமிழ் தேசியத்திற்கு ஒரு சரியான தலைவராக வேல்முருகன் இருக்கிறார் என்கின்ற எண்ணம் உருவாக்கப்படக்கூடிய களங்கள் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது.
ஒருவேளை சீமான் அவர்கள் வேல்முருகன் இது ஏதோ ஒரு மேடைகளிலே அவர் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார் என்று நினைத்தால் நினைக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொண்டால் கூட வேல்முருகனுக்கென்று ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு வளரத் தொடங்கி இருக்கிறது என்பதை சீமான் அவர்கள் கணிக்க வேண்டிய ஒரு இக்கட்டில் இருக்கிறார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் வேல்முருகனுக்கென்று ஒரு தனி அடையாளம் தமிழ் மண்ணிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. காரணம், கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டது மே மாதம் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது என்று. அந்த மாற்றத்திற்கான களத்தை இப்பொழுது தமிழக அரசியல் களம் எடுக்க தொடங்கி இருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் இப்போ நட இப்பொழுது நடப்பதை வைத்து சந்தேகிக்கப்பட வைக்கின்றன. வேல்முருகன் பின்னால் இப்பொழுது இளைஞர்கள் திரளத் தொடங்கி இருக்கிறார்கள். இது எந்த கோணத்திற்கு செல்லும் என்கின்ற விடயத்தை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.